அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரியே மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி ரெண்டு விஷயம்தான். ஒன்று பொதுவான விஷயம் வந்து நிறைய பேர்ட்ட இந்த பழக்கம் இருக்கின்றது. என்கிட்ட கூட இந்த பழக்கம் உண்டு, இருந்தது, இப்போ கிடையாது. ஃபோன் பேசிகிட்ருக்கோம், பக்கத்தில் வந்து நான் எப்படி சொல்கிறேன், இப்போ சொக்கலிங்கம் நான் இருக்கேன், ராமசாமிக்கு ஃபோன் பேசிகிட்ருக்கேன். சொக்கலிங்கம் ராமசாமி ரெண்டு பேருக்குமே பொதுவான ஒரு ஆள் கண்ணப்பன் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன். அவரும் என் கூட உட்காந்துருக்காரு அப்படின்னா உடனே நம்ம மனித இயல்பு என்னென்னா, அந்த ஏய் கண்ணப்பன் என் கூட தான் இருக்கான், இந்தா பேசு, கண்ணப்பன் சார் என் கூட தான் இருக்கார் பேசு, கண்ணப்பன் மாமா என் கூட தான் இருக்கார் பேசு, ஏதாவது உறவுமுறையோட சேர்த்து பேசுன்னு வந்து ராமசாமிக்கு நம்மக்கிட்ட பேசும்போது ராமசாமியை வந்து கண்ணப்பன் கிட்ட ஃபோனை கொடுத்து பேச வச்சிருவோம். அது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. நாம் பேசிகிட்டு இருக்கோமா ஒருத்தர்கிட்ட, அவர்கிட்ட என்ன விஷயம் பேசணுமோ அதை மட்டும் பேசணும். ரெண்டாவது வந்து இவர் இருக்கார் அவர் இருக்கார், நீ வந்து இதை நம்பணும் அப்படின்றதுக்காக அவர் பக்கத்தில் இருக்கார், அவர் கேட்டு தெரிஞ்சுக்கோ, இது மாதிரி ஃபோனை கொடுக்கக்கூடாது. அது வந்து அடுத்தவர்களுக்கு வந்து மிகப்பெரிய சங்கடத்தை கொடுக்கும். Point number 1. Point number 2 வந்து ஃபோன் பேசுகிறீங்க, ஃபோன் வந்து எனக்கு சிஎம் கூப்பிட்டாரு, எனக்கு பிஎம் கூப்பிட்டாரு, எனக்கு இவர் கூப்பிட்டாரு அவர் கூப்பிட்டாருன்னு ஃபோனை காமிக்கக்கூடாது. அது பெரிய தவறான பழக்கம். காமிச்சு என்ன ஆக போகுது? அது அல்பத்தனம். அதெல்லாம் வந்து கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம். மூன்றாவது விஷயம், ஃபோன் பேசும்போது அடுத்தவரோட முன் அனுமதி இல்லாமல் ரெக்கார்டிங் பண்ணக்கூடாது. நாலாவது விஷயம், ஃபோன் பேசும்போது அடுத்தவங்ககிட்ட சொல்லாமல் ஸ்பீக்கரை ஆன் பண்ணக்கூடாது. ஹேண்ட்ஸ் ஃப்ரீ போட்டுட்டு ஸ்பீக்கர் ஆன் பண்ணி எல்லாருக்கும் கேட்கும் இல்லையா, அது போல் பண்ணக்கூடாது. ஐந்தாவது விஷயம், ஃபோன் பேசுங்க, ஒருத்தர்கிட்ட நீங்கள் கூப்பிடுறீங்க, சார் கூப்பிடலாமா, இல்லை அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு நான் கூப்பிடலாமா அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ஓகே. சரி, அவர் அடுத்த சர்க்கிள் இருக்கார், நீங்கள் வந்து கூப்பிடலாம் அவர் அப்படின்னும் போது கூப்பிட்டுட்டீங்க, பேசலாமா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் பேசணும். நீங்கள் பாட்டு கட கட கடன்ட்டு அங்கே இது நடந்தது இங்கே நடந்தது, அவர் என்ன சூழ்நிலை இருக்காருன்னு தெரியக்கூடாது. கூடுமான வரைக்கும் நான் வந்து பொதுவான இப்போ என் இயக்கம் சார்ந்த வேலைகள்லாம் டேரெக்டாக கூப்பிட்ருவேன். ஆனால் இது தவிர அவுட் சைடு இயக்கம் சார்ந்த வேலைகள் வந்து நான் மெசேஜ் போடாமல் கூப்பிட்டு பேசாமல், மெசேஜ் போடாமல் கூப்பிட்டு பேச மாட்டேன். அது மாதிரி ஒரு கால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை பேசணுன்னா பேசலாமா, ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு தான் பேசுவேன். அதுக்கு அடுத்ததாக ஒருத்தரை கூப்பிடுவோம், அவர் ஃபோன் எங்கேஜாக இருக்கும். நோய் நோய் நோயின்ட்டு ஒரு 50 வாட்டி அவனுக்கே கூப்பிட வேண்டியது. நல்லதோ கெட்டதோ அவன் பதறி போயிடுவான். அங்கே ஒரு முக்கியமான ஃபோன் கால் பேசிட்டு இருப்பான், இங்கே அவன் செத்தான் என்ன செய்தி சொல்ல போகிறான் அப்படின்றது மாதிரி அவனுக்கு ஒரு எண்ணம் வந்துடும். அது மிகப்பெரிய தவறான விஷயம்.
எல்லாத்துக்கும் மேலே இந்த ஃபோனை பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஃபோன் வந்து அதுக்கு வந்து பின்னாடி கீழே விழாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு கார்டு போட்டிங்கன்னா ஓகே. நிறைய பேர் வந்து இப்படி இப்படி மடிக்கிற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஃபோன் வந்துன்னா அந்த மடிப்பை எடுத்து விட்டுட்டு இப்படி ஆன் பண்ணி பேசுவாங்க. அது ரெண்டு விஷயம் இருக்குது. அது தேவையில்லாத வெயிட்டு, அது வந்து அந்த ஃபோனுடைய பர்பஸ் கெட்டிங் டிஃபீட்டடு. அது வந்து அது போல் ஆள் வச்சுருக்காங்க. எவன்லாம் வந்து அந்த ஃபோனுக்கு மூடி போட்டு வச்சுருக்கானோ, ஒரு கதவு போட்டு அதுக்கு வந்து கிரில் கேட்லாம் போட்டு வச்சுருக்கானோ, அவனை நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஏமாத்துறது தான் ஃபுல் டைம் ஜாப்னா அவனை வந்து அவன் எந்த ரூட்லாம் போகிறான்னா 4 பேரை போட்டுருங்க. நகைக்கடை அதிபர் இவன் 4 பேருக்கு பின்னாடி போட்டுன்னு வடிவேல் ஜோக் மாதிரி தான். அவனை ஈஸியாக ஏமாற்றலாம், ஈஸியாக ஏமாற்றலாம். அவன் வந்து ஏமாறுறதுக்குன்னே பிறந்தவன். இது போல் வந்து கதவு ஜன்னல்லாம் போட்டு ஃபோனை வச்சுருக்கான். ரெண்டாவது விஷயம் வந்து அந்த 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 ஃபோனே நஞ்சு நேராக போயிருக்கும். ஐயோ, அதை பார்த்தாலே அந்த அந்த ஃபோன் கவர், சாரி, அது வந்து அவங்களுக்கு குணாதிசயம் சொல்லக்கூடியது. ரொம்ப dangerous fellows, don't move with them. And ஃபோனில் ஸ்க்ராட்ச் கார்டு போட்டிருப்பாங்க. நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம 24 ஹவர்ஸ் வந்து கீழே விடாமல் வச்சுக்கணும்லாம் it is mission impossible. Phone வந்து ஏதோ ஒரு இடத்துல தவறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபோன் பேசும்போது யாராவது தெரியாமல் இன்னொருத்தன் வந்து தட்டி விடலாம். அது நெகட்டிவிட்டி ஆனால் நான் நெகட்டிவிட்டி இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் அந்த ஃபோன் மேலே போடுற ஸ்க்ராட்ச் கார்டு பார்த்திங்கன்னா அது உடஞ்சிருக்கும். அது அப்படியே சுக்குநூறாக போயிருக்கும், ஸ்க்ரீன் உடஞ்சிருக்கும். ஏன் என்ன மாற்ற பணம் இல்லை, அவனுக்கு மாற்றணுன்ற எண்ணம் அது தெரியாது, இருக்காது, அவனுக்கு தெரியாது மாற்றணும்னு சொல்லிட்டு. இது போல் ஆட்கள் வந்து ஆபத்தானவர்கள். ஏன்னா மாற்றுறதுக்கு பணம் இல்லாதவங்க கூட பழகினா நம்ம கதி என்ன ஆகும்? நம்பர் 2, நீ கடன் வாங்கியாவது மாற்றிருங்க. நான் அதில் வந்து மூணாவது விஷயம், அதை மாற்றணுன்ற எண்ணம் இல்லாதவன் பேராபத்தானவன். ஏன்னா தங்கிட்ட தப்பு இருக்குது அது தெரியாமல் வந்துட்டு இருப்பான். அதாவது வந்து பெனிஃபிட் ஃபண்டில் வந்து 1 கோடி ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் மாதம் 10 லட்ச ரூபா தரேன், 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு 20 கோடி தரேன்னு சொன்னோன்னா அது எவ்வளோ முட்டாள்தனமோ அதே போல் முட்டாள்தனம். அவன் அது மாதிரி ஒரு சீட்டில் சேர்ந்துட்டு மாதம் மாதம் 10 லட்சம் வரும் 10 லட்சம் வரும்னு சொல்லிட்டு 1 கோடி போட்டு இன்னொரு 1 கோடி போட்டு அப்போ நம்ம 10 கோடி போட்டால் 1 கோடி வீட்டுக்கு வந்துடும் வேலை செய்யாமல் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட கொண்டவர்கள். ஸோ இது போல் ஆட்கள்கிட்ட நம்ம கவனமாக இருக்கணும். இது வந்து சாதாரணமாக ஃபோன் விஷயத்தில் நான் ஏற்கனவே ஹலோ டியூன் சொல்லியிருக்கேன், காலர் டியூன் சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து என்ன நீங்கள் யாராவது கூப்பிட்டிங்கன்னா, நார்மலாக கூப்பிட்டிங்கன்னா என்ன ஒரு பாட்டு வரும். ஏன் சொக்கலிங்கம் பாட்டு வச்சுருக்கேன்னா அந்த கொரோனாவுடைய மியூசிக் போகிறதுக்காக அந்த செட் பண்ணேன். ஜியோவில் ஒரு அட்வான்டேஜ் என்ன, அது ஃப்ரீ, அது 30 நாளைக்கு. அதே பாட்டை 30 நாள் கழிச்சு டீஆக்டிவேட் ஆகிடும். 31வது நாள் நான் ஆக்டிவேட் பண்ணேன்னா அது அப்பையும் ஃப்ரீ. நான் 30ஆம் தேதியே ஆக்டிவேட் பண்ணால் அப்போ காசு சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து உங்களோட இஷ்டம். ஆனால் அதில் வந்து இந்த நாக்கு முக்கு நாக்கு முக்கு அந்த மாதிரிலாம் பாட்டு வச்சுக்காதீங்க.
உங்களுடைய தேசப்பற்றை விளக்குவதற்கு இல்லை உங்கள் கடவுள் பக்தி விளக்குவதற்கு நீங்கள் பாட்டை வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் டப்பாங்குத்து பாட்டை வைக்காதீங்க. அதே மாதிரி உங்களை ஒருத்தன் கூப்பிட்றான், அது ட்ரிங் ட்ரிங் சவுண்டு வரும் நமக்கு. ஆனால் அதுக்கு பதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மோசமான மியூசிக்காக இருக்கும். எருமை, ஃபோன் எடு, இது மாதிரிலாம். அப்புறம் ஃப்ளைட்டில் போகிறோன்னு வச்சுக்கலாம், இது மாதிரி ஒரு வாட்டி சம்பவம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு சோழலில் போய் சொருகக்கூடியவங்க அவங்க கூட நட்பு வச்சுக்காதீங்க. இது ஃபோன் சார்ந்த விஷயங்கள். ஓகே, ரெண்டாவது விஷயம் வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். என்னென்னா, என்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு. நைட்டு என்ன லேட் ஆனாலும் நாளைக்கு என்ன பண்ணணுமோ, இப்போ நான் ஒரு ரூமில் இருக்கேன், இது வந்து மீட்டிங் எடுத்து போகிற பேக்கு, என் dress bag, shoe bag, phone, charger, தண்ணி, 10 நாள்னா கூட தண்ணி நான் கேரி பண்ணுவேன் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவேன். ஏன்னா ஒரு பொருள் கூட மிஸ் ஆகக்கூடாது. சமீபத்தில் கூட பழனியில் நான் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தங்கியிருந்தப்போ நான் ரூம் கீழே வந்துட்டேன். அப்போ ரூமில் இருக்க திங்ஸ் மட்டும் எடுத்து வந்துருப்பான்னு ஒருத்தனை சொல்கிறேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு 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 நெருடல், அங்கே வந்து ஃபோன் சார்ஜரு அங்கே இருக்குன்றது வந்து நான் அனுமானிக்கிறேன். ஏன்னா நான் அதை எடுத்த மாதிரி ஞாபகம் இல்லை. ஏன்னா போகிற அவசரத்தில், கோயில் போகிற அவசரத்தில் அது சார்ஜர் போட்டுட்ட இடத்துல தான் இருக்குன்னு தெரியும். நார்மலாக சார்ஜ் போட்டோன்னா அந்த ஃபோன் சார்ஜர் எடுத்து சுற்றி என் பேக்கில் வச்சுப்பேன், மிஸ் ஆகக்கூடாதுன்ட்டு. அன்றைக்கி வைக்கலை, அது அந்த சம்பவம் ஞாபகம் இருக்குது. ஒரு நண்பர் வந்து சொல்லிட்டார் எல்லாம் எடுத்து வந்துட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் பட் எனக்கு அந்த டவுட் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், அப்பா நீ மேலே போங்க, என் ஃபோன் சார்ஜர் இருக்கும் எடுத்துகிட்டு வாங்கணும்னா கரெக்டாக ஃபோன் சார்ஜர் அந்த இதில் இருந்தது, ப்ளக்கில் இருந்தது. அப்புறம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் வந்து இது போல் வந்து தவறு பண்ண மாட்டேன். ஸோ நான் வந்து ஒரு ப்ரிப்பேர்டாக இருப்பேன், பிளான்டாக இருப்பேன். பிளான்ட் ஆக்டிவிட்டி தான் நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. அதே போல் வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர்டாக பிளான்டாக இருக்கணும், எப்படி வந்து அடுத்த நாள் செய்ய வேண்டிய வேலையை முதல் நாளே ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நான் என்கிட்ட அந்த இன்னொரு முக்கியமான பழக்கம் என்ன இருக்குதுன்னா, இன்றைக்கி நேற்று காலைல எழுந்தோம், நேற்று இரவு தூங்க போகிறோன்னா என்ன வேலை இருந்து தூங்க போனால் கூட 2 மணிக்கு, நேற்று நைட்டு தூங்கும்போது 2:30 மணி. இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு 5 ஹவர்ஸ் கேப்பில் 6 ஹவர்ஸ் கேப்பில் நான் போடுறேன். நான் அன்றைக்கி ஃபுல்லாக என்ன நடந்ததுன்னு ரீவைண்ட் பண்ணுவேன். காலைல எழுந்தோம், பல்லு விளக்கணும், இதை பண்ணோம், அதை பண்ணோம், இவங்கள பார்த்தோம், அவங்கள பார்த்தோம், இவங்கள பேசணும், அவங்கள பேசணும். ஒரு 5 மினிட்ஸ் எல்லாத்தையும் ரீவைண்ட் பண்ணாமல் தூங்க மாட்டேன். என் ஒய்ஃப்லாம் திட்டுவா, என் பொண்ணு, என் ஒய்ஃபு, என் பசங்க எல்லாம் ஒன்றா தூங்குவோம் இல்லையா, சொல்லுவாங்க, அப்பா பாரு நம்மகிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவ பாட்டு ஏதோ வந்து திங்க் பண்ணிருக்கா, மென்டல் மாதிரி ஏதோ யோசிச்சுட்ருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. படுத்தோன்னா தூங்கிடான்னு என் பொண்ணு கிண்டல் பண்ணுவா. இதெல்லாம் வந்து காமன். பட் ஆனால் அவங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாது. அந்த விஷயம் வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் நடந்த விஷயங்களை நான் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கண்காணிப்பேன்.
அது அது வந்து எனக்கு யாரும் சொல்லிலாம் கொடுக்கல. ஆனால் சமீபத்தில் நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதருடைய ஒரு வீடியோ வந்து அவரோட ஃபாலோயர் ஒருத்தர் எனக்கு அவரோட வீடியோ அமைச்சிருந்தார். நான் இந்த விஷயத்தை என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். நான் இது நான் இது மாதிரி பண்ணுவேன், ரொட்டீனாக பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லும்போது அது அவங்க குரு சொல்லியிருப்பார், நீ இந்த வேலையை அதாவது காலையில் எழுந்திருக்கிற, இரவு தூங்க போகிறேன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி எழுந்துச்சு நின்று இல்லை உட்காந்து ஏதோ ஒரு போர்ஷனில் என்னெல்லாம் நடந்தது, பெட்டில் படுத்து பண்ணக்கூடாது, நீ எழுந்துச்சு உட்காந்துக்கணும், நல்லா சாய்ஞ்சு உட்காந்துக்கணும், ஆனால் தூங்கக்கூடாது, தூங்காமல் கண்ணை திறந்து இல்லை கண்ணை மூடி என்ன நடந்ததுன்னு நீ வந்து தொடர்ந்து ரீவைண்ட் பண்ணிட்டே வந்தேன்னா உன் வாழ்க்கை 10 வருஷம் கழிச்சு நீ எப்படி இருப்ப அப்படின்றது வந்து ஒரு சிந்தனை இருக்கலாம், நான் இப்படி மாறி இருக்கணும்ன்ட்டு. அது ஒரே வருஷத்தில் மாறி இருப்ப அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் வாழ்க்கையில் இந்த பழக்கம் வந்து எப்படி என்கிட்ட வந்ததுன்னு தெரியாது. ஆனால் இந்த பழக்கம் இருக்கிறதுனால செய்யக்கூடாதது செய்யக்கூடியது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னால் வந்து இனம் பிரிக்க முடிகின்றது. ஏற்கனவே இங்கே அடிபட்டிருக்கோம், இங்கே உதப்பட்டிருக்கோம், இங்கே தப்பு பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல வந்து தவறு பண்ணியிருக்கோம், இதை பண்ணக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதை மீறக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பக்குவத்தை வந்து எனக்கு கொடுத்தது வந்து இந்த சம்பவம் தான். ஸோ நானும் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறணும்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி தயவுசெய்து அன்றைக்கி நடந்த விஷயங்களை முழுவதுமாக ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணுமோ, எப்படி சிறப்பாக நடக்கணுமோ அது நிச்சயமாக நடக்கும். இது வந்து ஒரு வலிமையான வழிமுறையாக உளவியல் ரீதியாக, நான் உளவியல் ரீதியாக பார்க்கல, உளவியல் ரீதியாக இன்னொருத்தர் பார்த்து சொன்ன விஷயத்தை நான் ஆமோதிக்கின்றேன். அது பெரிய அளவுக்கு உங்களை வாழ்க்கையில் அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கு உதவும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நான் சொல்கிறேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.